இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு வாசகம் ஒன்று உண்டு. தோன்றின் புகழோடு தோன்றுக, அதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்றுங்கிறார் வள்ளுவர். இந்த உலகிலே பிறந்தா புகழோடு பிறக்கணுமா, இல்லைன்னா பிறக்காமலே இருக்கலாங்கிறார். தோன்றின் புகழோடு தோன்றுக, அகிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படிங்கிறார். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல ஒன்றும் வேண்டும். இன்றைக்கு ஒருத்தர் மறைஞ்சிட்டார். ஆனா ஒரு நடிகனாக மட்டுமல்லாமல், ஒரு அரசியல்வாதியாக மட்டுமில்லாமல், எல்லாவற்றையும் தாண்டி ஒரு நல்ல மனிதனை இன்று இழந்திருக்கிறது இந்த தமிழ்நாடு.
தலைவர்
அப்பேற்பட்ட ஆகப்பெரும் கலைஞன் எங்களுடைய தென்னிந்திய நாடக நடிகர் சங்கத்தினுடைய, தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் நடிகர் சங்கங்கள் இருக்கிறதோ அதற்கெல்லாம் முதன்மையாகவும் தலைமையாகவும் விளங்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் அவர்.
நடிகர் சங்கத்துடைய சென்னையிலே உள்ள திரைப்பட நடிகர் சங்கம்
எங்க சங்கம் பட்டிருந்த கடனை எல்லாம் நடிகர்களை வைத்து 5 கோடி கடனை அப்பயே மீட்டெடுத்து அதனுடைய பெயரையும் புகழையும் அன்றிருந்த கலைஞர்கள் அளவிற்கு மிகச் சிறப்பாக கொண்டு சேர்த்த பெருமை அன்பு ஐயா மிகச்சிறந்த புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanth அவர்களைத்தான் சேரும்.
5 கோடி ரூபா கடனை, 5 கோடி ஹலோ இப்போ 15 கேப்டன்
இன்றைக்கு அவரை இழந்திருக்கிறது அந்த தமிழ்நாடு. ஒரு நல்ல மனிதர் அவர். அதாவது ஒரு அரசியல்வாதியா ஒரு கலைஞனா இல்லாம அதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல மனிதர்.
நல்ல குணம்.
எல்லோராலும் ஒருத்தர் போற்றப்படுறாருன்னா, ஒரு திரைத்துறையில எல்லோராலும் ஒருத்தர் போற்றப்படுறாருன்னா அவர் நிச்சயமாக அது கேப்டனா தான் இருக்க முடியும். அவர் பேர் vijayakanth, ஆனா கேப்டன் சொன்னாலே ஒரு பெருமைக்குரியவராக வாழ்ந்து மறைந்திருக்கிறார் அன்பு ஐயா அவர்கள்.
ம்
அவருக்காக ஒரு பாட்டு பாடணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ம்
அதனால தெரியல என்ன சொன்னாங்க. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, தனி துணிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த
வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
மாறி போன போதும் இது தேறி போன வீதி, வாரி வாரி.
பூட்டும் இனி யாரு உனக்கு நீதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காக்கும் வேலி, பயிரை காத்த போது நீ வீதி. சாமி வந்து கேட்டிடுமா, நீ பழியை தீர்த்திடுமா? பெண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச என்னவனே. நெஞ்சமென்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போது அதை துடைப்பதிங்கு யாரு? கடங்கும் போது சேறு, அது தெளிந்த போது நீரு. தெய்வம் போட்ட கோடு அதை தீர்ப்பதிங்கு யாரு? தீர்த்திடுமா பழியை தீர்த்திடுமா? பெண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல வனம் படைச்ச மன்னவனே,
பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல வனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச என்னவனே.